கூப்பிட்ட? அபிராமி வந்துட்டாளா உன் இடத்துக்கு? ஆ, அந்த பத்தியா? நீ நம்ம உன்னை என்ன சொல்கிறது? நீ தான் மீனாட்சி நினச்சிட்டு நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் தலையை காட்டிக்கிட்டு. அவளை அங்கே விரட்டி இருக்கியே. வா இப்போ வா, அப்பா வந்துட்டேன் வா, வந்து இவளை விரட்டு. அப்பா வந்துட்டா தான் உனக்கு தைரியம் வந்துடுமே. வா வா விரட்டு. அந்த வர்றா வர இப்போ கொத்தப்புற ஓடுறி, போடி உன் இடத்துக்கு போடி, ஓடி என்கிட்ட போடி, டக்குன்னு போடி, போடி டக்குன்னு அங்கே போடி, உன் இடத்துக்கு போடி. கொத்துமா அப்போ கொத்துமா, கேட்க மாட்டேங்கிறா. ஆ கேட்க மாட்டேங்கிறா பற்றி அப்பா சொல்லி போடி போடி அங்கிட்டு போடி போடி விரட்டுமா கொத்துமா. இப்போ அப்பா வந்துட்டா உனக்கு தைரியம் வந்துடும் என்ன? ஆ அப்பா வந்துட்டா தைரியம். அதுக்கு முன்னாடி அவள் ஒன்று கொத்துவா, அப்படித்தானே? ஆ ஆ முறப்ப அவள் தான் ஒன்று கொத்துறாள் ஆள் நேரம் கொத்த தானே செய்கிறா. ஆமாம், அவள் ஒன்று விரட்டினால வந்து அவ ஒன்று வந்து விரட்டினாலோ, அவ ஒன்று வந்து உங்கள் உன் இடத்த விட்டு விரட்டிட்டாளோ? கச்சி கச்சி.